Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். அப்படின்னா நான் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது Mushroom Biriyani செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதோட ஸ்பெஷல் வந்து இன்னொன்று திண்டுக்கல் பிரியாணின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேல் வந்துட்டு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 1லேருந்து 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஜாதிபத்திரி எடுத்துக்கலாம். ஒரு நான் அதை நட்சத்திர பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டார் பூ எடுத்துக்கலாம். நான் அதெல்லாம் இல்லை, அதனால் எடுத்துக்கல. அப்புறம் ஒரு கை புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு காளானை ஊற வச்சிடலாம். நான் மஞ்சள்தூள் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம போய் அதுக்குள்ளே இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. நெய் போட்டாச்சு. நெய் உருகுனதுக்கு அப்புறமேல் வந்துட்டு 1லேருந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டு, அப்புறம் நெய் உருகுனதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சின்னதாக போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ளேவருக்காக நான் பெருசாக போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவராக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றது தெரியாத மாதிரி இருக்கும். நான் எல்லாத்துக்குமே அப்படி தான் கோல்டன் ப்ரௌன் கலராக தான் நான் வதக்குவேன். பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வதக்குனிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கலாம், பிடிக்கலன்னா விட்டுறலாம். தக்காளியும் நான் வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்குவேன். ஏன்னா வந்து சில பேர் தக்காளி சாப்பிட மாட்டாங்க, அதனால் மசிச்சிட்டா தக்காளி சாந்திரம், தோல் மட்டும் வெளியில் வரும், அது தனியாக்குனாலும் பரவாயில்ல. இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிளகாத்தூளும் பிரியாணி மசாலாவும் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சாலும் பரவாயில்ல, வெளியில் வாங்கினாலும் பரவாயில்ல. நான் வந்து வெளியில் வாங்கினது தான் இன்றைக்கி போடுறேன். Red chilli powder, biryani masala, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு ஃப்ளேவர் வந்து ஆட் ஆகாது. இப்போ நல்லா ஃப்ளேவர் ஸ்மெல் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். நான் 1.25 கப் நான் ரைஸ் போடுறேன். இது வந்து சாப்பாட்டு அரிசி தான், சீரக சம்பா ரைஸ் இல்லை. நான் எப்பயுமே சீரக சம்பா ரைஸில் தான் செய்வேன். இன்றைக்கி நான் சாப்பாடு அரிசியில் செய்கிறேன். 1.25 கப்புனா 1:3ன்னு தண்ணி ஊற்றிக்கணும். நான் எந்த கப்பில் எடுக்கிறேனோ அதே கப்பில் தான் தண்ணி ஊற்றுவேன். அப்படின்னா 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள் டம்ளர் ரெகுலராக எடுக்கிற டம்ளர்லேயே எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. 1:3. இப்போ காளானையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் வெந்தோடனே லைட்டாக ஒரு கொதி வரும்ல, அப்போதைக்கு வந்துட்டு காளான் போட்டுடலாம். நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு எப்படி காளான் பிடிக்குமோ அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. பாதியாகவும் போடலாம், நாலாகவும் போடலாம், நைஸாகவும் போடலாம். நான் வந்து தயிர் வந்து கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். இது முன்னாடியே ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் ஆட் ஆகும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், நான் மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடியே அந்த பச்சை கலர் அரைச்சி ஊற்றுறப்பயே நீங்கள் ஆட் பண்ணிடுங்க தயிர். Half teaspoon, half packet தயிர். கொதி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ட்ராப் வந்துட்டு லெமன் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேல வந்துட்டு நெய் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இது ரெண்டு மெத்தடில் வைக்கலாம். தம்மில் வைக்கலாம். தம்க்கு பழைய தோசைக்கல் இருந்தால் மூடி வைக்கலாம். என்கிட்ட பழைய தோசைக்கல் இல்லை, அதனால் நான் நான்ஸ்டிக்கில் வைக்க முடியாது, வீணாக போயிடும். ஸோ மூடி வச்சு நான் வந்து விசில் தான் போட போகிறேன். 3 விசில் 5 நிமிஷம் வைக்க போகிறேன். நார்மல் ரைஸுன்றனால 3 விசில் 5 நிமிஷம் போதும். சீரக சம்பாவில் வச்சிங்கன்னா 2 விசில் 10 நிமிஷம் போதும். உங்கள் ரைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு, டேஸ்டியாக இருக்குது. இதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா இல்லாட்டி தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீர்த்தனா கிச்சனுக்கு பெல் பட்டன் தட்டிட்டு போங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு புது வீடியோட பார்க்குறேன். பாய்.